அவர்தான் இந்த பேச்ச ஆரம்பிக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னு இந்த போராட்ட குழு நம்ம எல்லாரும் கேட்போம். அவருக்கான உதவியை நம்ம எல்லாரும், அவர் தந்தையை மீட்கிறதுக்கான உதவியை நம்ம எல்லாரும் இந்த போராட்ட குழு செய்யுங்கிறத அவருக்கு தைரியப்படுத்துறோம். நீங்க தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்யுங்க ஐயா. தைரியமா உங்களுடைய மனசுல என்ன தோணுதோ அதை பேசுங்க. மண்டபம் மேற்குவாரி சிந்தூஸ் மீனவர்கள், தீவு பட்டங்கட்டியார் பேரவை அனைவருக்கும் இந்த போராட்ட குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
காலை வணக்கம். 8ஆம் தேதி புடிவட்ட எங்கள் அப்பா ஜான்போஸ் அவர்களின் மூத்த மகன் தான். எங்கள் அப்பாவுக்கு ஒரு வருஷம் சிறை தண்டனை போட்டிருக்காங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்? சாப்பாடுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் என்ன பண்ணுவோம்? இப்போ எங்கள் விசைப்படகு 50 லட்சம் கடன் வாங்கி தான் நாங்கள் எடுத்திருக்கோம். கடன் இல்லாமல் நாங்கள் எதுவுமே பண்ண முடியல. எங்கள் போட்டு இல்லாமல், எங்கள் அப்பா இல்லாமல் எதுவுமே பண்ண முடியலை. எங்கள் அப்பாவை மீட்டு தருமாறு மத்திய அரசு மாநில அரசும் நான் கேட்டுக்கொள்கிறேன். அப்படி பார்த்தாலும் இங்கே எத்தனை மீனவர் சங்கம் இது மீனவர்களும் இங்கே சிறை பிடிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ ஒருவர் எங்கள் குடும்பத்துக்காக மட்டும் பேச வரல, எல்லா மீனவர் குடும்பத்துக்காக தான் பேச வந்திருக்கேன். ஒரு ஒரு நாளும் கடலுக்கு அனுப்பிட்டால் ஒரு ஒரு ராத்திரியும் மீனவர்கள் வீட்டுக்கு வருவார்கள் வரமாட்டார்கள் என்று வேதனைப்பட்டு வீட்டில் காத்து கொண்டிருக்கிற மீனவர்கள் எல்லாரும் ஒரு வேதனையில தான் வீட்டில் இருப்பாங்க. பிள்ளைகள் வருமா, போட் வருமா, எது வரும் எதுவுமே தெரியாம தான் வீட்டில் இருப்பாங்க. ஆனால் இப்போ எங்கள் அப்பா வந்து புடி எடுத்தது எங்களுக்கு தெரியாது. தினமும் எங்கள் அப்பா வருவாங்க வருவாங்கன்னு நாங்கள் இருப்போம். பார்க்க எங்கள் அப்பா வரல. அப்பா புடி எடுத்த தகவல் மட்டும் தான் வந்துருச்சு. நாங்கள் என்ன பண்ணுவோம்? இப்போ சாப்பாடுக்கு என்ன? மத்திய அரசு மாநில அரசு என்ன பண்ணுறாங்க? எங்கள் போட்டு எல்லாத்தையும் மீட்டுத்தாங்க, எங்கள் மீனவர்கள் எல்லாரையும் மீட்டுத்தாங்க. எங்கள் மீனவர்கள் எல்லாரும் மீட்டுத்தாங்க கோரிக்கை நான் எழுப்பிக்கிறேன். இது வந்து போராட்டம். எங்கள் அப்பாவையும் எங்கள் மீனவர்கள் எல்லாரையும் மீட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆரம்பிச்சிருக்கிறான். யாருக்காவது அவன் பேசும்போது ஐயா, கண்டிப்பாக நாங்க எல்லாரும் சேர்ந்து உன்னுடைய தந்தையும் உன்னுடைய படகையும் மீட்டு தருவோம். அதுக்கு இந்த போராட்டத்தில் இருக்கிற அனைவரும் உனக்கு ஒத்துழைப்பு வழங்குவோம். கவலைப்படாதீங்க. நன்றி. அடுத்து யாரும் பேசுறா?
விசைப்படகுகளை இலங்கை அரசு சிறைப்பிடித்திருக்கிறார் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறார். உண்மையிலே அவரு கேட்கறது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. ஏன்னா இந்த ராமேஸ்வரம் தங்கச்சிமட பகுதியில நான் சின்னாளா இருக்கும் போது நடுத்தருவில் கோபால் மாமா வீட்டுக்கு, மூர்த்தி மாமா வீட்டுக்கு நான் போவேன். அங்க போகும்போது முளைக்கட்டு கொண்டாடி அங்க குளக்கட்டை சாப்பிட்டு மச்சான் மாமனா நாங்க இருக்கிறாங்க இந்த தங்கச்சி மடத்தில் இருக்கிற அனைத்து பேரும். ஆனால் சுப்பிரமணிய சாமி அவர்கள் இந்த பகுதியை சேர்ந்தவர் அல்ல.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், தொடர் உண்ணாவிரத போராட்டம், தொடர் உண்ணாவிரத போராட்டம். மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு. மத்திய அரசு, மாநில அரசு, இலங்கை சிறையில் இருக்கின்ற தண்டனை கைதிகளை
அரசியல் தலைவர் வாங்க, எங்களுக்கு தீர்வு தாங்க, எங்களிலிருந்து விடுவீங்கன்னு சொல்றோம். அந்த அரசியல் தலைவர்கள் அவர் தரமானவர்களா எப்படிப்பட்டவர்கள்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர்கள் ஓட்டு கேட்டு வரும் பொழுதும் நாம் ஓட்டளிக்கும் பொழுதும் அவர்களுக்கு கொடுக்கிற, அவர்கள் நமக்கு கொடுக்கிற வாக்குறுதியும் நாம் கொடுக்கிற வாக்குறுதியுடைய தன்மையும் என்னவாக தெரியுமா? இந்த மீனவர் பிரச்சனைக்கு மற்ற பிரச்சனைக்கு தீர்வு காணுங்கள். உள்ளாட்சியா இருக்கட்டும், சட்டசபையா இருக்கட்டும், பார்லிமெண்டா இருக்கட்டும், இந்த வரக்கூடிய சட்டமன்ற வேட்பாளர்கள்ட்ட இது சரியான தகவலா முரணான தகவலா தெரியாது. ஐயா, நான் இந்த பகுதிக்கு சட்டமன்ற உறுப்பினராக வந்தேன்னா நான் இந்தந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு தருவேன், இல்லை என்றால் எனது பதவியை நான் ராஜினாமா செய்கிறேன், உங்களோடு ஒருவனாக இருந்து போராடுகிறேன் அப்படின்னு யாராவது எழுத்து மாரத்தில் கொடுப்பாங்களா? இன்னும் சொல்ல போனா நம்மவர், நம் மண்ணின் மைந்தர் அண்ணன் பழனிசாமி அண்ணன் இதே ஊர்ல தான் சட்டசபை தேர்தலில் போட்டிட்டாங்க. கண்டிப்பா அவருக்கு ஒரு உள்ளுணர்வு இருக்கு. என்ன, இந்த மக்கள் தான் நம்ம ஜெயிக்க வச்சாங்க, இந்த மக்களுக்காக நம்ம ஏதாவது செஞ்சு காட்டணும், வெற்றி அடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் அவர் ரத்தத்திலேயே ஊறி இருக்கும். அதுக்காக நான் வந்து நடந்து முடிஞ்ச எம்எல்ஏவோ நடக்கிற எம்எல்ஏவோ வரப்போற எம்எல்ஏ குறை சொல்லலை.
மழையில் இந்த மழை கூட அழுகுது. மீனவனுடைய கண்ணீர் நிலைமையை பார்த்து இந்த மழை கூட அழுதுகிட்டு இருக்கு இன்னைக்கு. ஆனால் இந்த மத்திய அரசு சிரிச்சுக்கிட்டு இருக்கு. அதை வந்து ஒரு மோசமான செயலா இருக்கின்ற மத்திய அரசு வந்து நீங்க மாறணும். எங்களை வந்து மாட்டான் போக்கான்னு நினைக்காதீங்க. எங்க ஆள் ஓட்டு போடலன்னு நீங்க வருத்தப்படுறீங்க. ஓட்டுக்காக இருக்கக்கூடாது. இன்னைக்கு தமிழக முதல்வர் என்ன சொல்றாரோ, ஓட்டு போட்ட மக்களுக்காக நான் இல்லை, ஓட்டு போடாத மக்களுக்கு நான் இருக்கிறேன்.
வந்து கொஞ்சம் உட்காருங்க. சீட்டை பூரா மாத்தி வச்சுக்கிற ஒவ்வொரு மாதிரி.